விசிக மாநில தேர்தல் அங்கீகாரம் கடலூர் மைய மாவட்டம் சார்பில் இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து இந்திய வரலாற்றிலேயே முதல் முறையாக தலித் சமூகத்தினர் இந்திய தேர்தல் ஆணையத்தால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை மாநில கட்சியாக இன்று அங்கீகாரம் கொடுத்து பானை அறிவித்துள்ளது. எழுச்சி தமிழரின் முப்பத்தி ஐந்து ஆண்டுகால உழைப்பிற்கும் ஒரு தலித் கட்சி ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெறுவதை ஒட்டி கடலூர் மைய மாவட்டம் விருதாச்சலம் கடைவீதி நான்கு முனை சந்திப்பிலிருந்து கடலூர் மையம் மாவட்ட செயலாளர் பி ஆர் நீதிவள்ளல் அவர்கள் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பானையை தலையில் சுமந்து பேரணியாக வந்து பாலக்கரையில் உள்ள அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து இனிப்புகளை வழங்கினார். இதில் விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சமூக நீதி சின்னம்.
சின்னம்.
சமூக நீதியின் சின்னம்.
சின்னம்.
ஜனநாயகத்தின் சின்னம். சமூக நீதியின் சின்னம். சாதியத்தை வேறறுக்கும் சின்னம். வெற்றியின் சின்னம். சமத்துவத்தின் சின்னம். தலைவர் எழுச்சி தமிழரின் சின்னம். விடுதலை சிறுத்தைகளின் சின்னம். இந்திய நாட்டு வெற்றியின் சின்னம். நமது சின்னம். நமது சின்னம். நமது சின்னம். வெற்றியின் சின்னம். எழுச்சி தமிழரின் சின்னம். ஜனநாயகத்தின் சின்னம். சமூக நீதியின் சின்னம்.